தேர்ட் ப்ரமோ வந்துருச்சு. தேர்ட் ப்ரமோ பார்த்தப்ப தான் தெரியுது இந்த ப்ரமோ தான் வந்து செகண்ட் ப்ரமோக்கு லீட் பண்ணியிருக்கு போல இருக்குது. ஃபஸ்ட்டு வந்து எல்லோரும் லிவிங் ஏரியாவில் அசம்பிள் ஆகியிருக்காங்க. ஃப்ரண்ட்டில் வந்து கேப்டன் ரம்யா ஜூ வந்து எல்லாரையும் கூப்பிட்டு வச்சுருக்காங்க போல இருக்குது. அப்போ வந்து பார்வதி வந்து சொல்கிறாங்க, நான் சொல்லும்போது மட்டும் ஏன் யாருமே கேட்கல அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. அதுக்கு வந்து ரம்யாஜு சொல்கிறாங்க, எம்மா இந்த பாயிண்ட்டே நீ சொன்னது தான், இந்த பாயிண்ட் நான் சொன்னேன்னு சொல்லி நான் பேசலை, நீ சொன்ன பாயிண்ட்டு தான் நான் எடுத்து பேசிகிட்டு இருக்கேங்கிற மாதிரி ரம்யாஜு சொல்கிறாங்க. அப்போ வந்து கமருதீன் எந்திரிச்சிட்டு இல்லை இதை எத்தோடி விட்டுடலாங்கிற மாதிரி ஏதோ சப்போர்ட்டுக்கு வராரு, பார்வதிக்கு சப்போர்ட்டுக்கு வராரு. உடனே வந்துட்டு ரம்யாஜு ஏய் உட்காரு அப்படிங்கிறாங்க. அவங்க அதை அவாய்ட் பண்ணியிருக்கணும். அப்படி சொல்லும்போது யாருமே ட்ரிகர் ஆகிடுவாங்க. அவங்க ஒரு கேப்டனாக எடுக்கிற ஸ்டெப்ஸ் எல்லாமே கரெக்டு, பட் அதை கொஞ்சம் ரெஸ்பெக்டோடு பண்ணியிருக்கணும். உடனே வந்து கமருதீன் பயங்கரமாக கோவப்பட்டுட்டு, ஏ என்ன ரொம்ப ஓவராக பேசிகிட்டு இருக்க, நீ உட்கார சொல்கிறதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக கோவப்படுறாங்க. உடனே வந்துட்டு ப ரம்யாஜு கிட்ட வராங்க, நீ யாருடா அப்படிங்கிறாங்க. டான்னு சொன்ன உடனே போடின்னு சொல்லி கமருதீன் சொல்கிறாரு. ஆக்சுவலாக ரம்யா பக்கம் எல்லாமே நியாயமாக இருந்தாலும் அவங்க வந்து எல்லாமே தப்பான வேர்ட்ஸ் யூஸ் பண்ணிட்டாங்க. அவங்க இதையே ரெஸ்பெக்டபுளாக சொல்லியிருந்தால் அவங்க சொன்னது எல்லாமே கரெக்டாக இருந்திருக்கும். பட் அவங்க எதையுமே ரெஸ்பெக்டபுளாக சொல்லாமல் சொன்னதுனால அந்த இடத்துல ரம்யா பேரில் தான் தப்பு வருது. கமருதீன் வந்து போடின்னு சொல்லிடுறாரு. போடின்னு சொன்ன உடனே ரம்யாவுக்கு வந்து ஏதோ கோவம் வருது. கடைசி வந்து பார்வதியோட காலில் போய் விழுறாங்க. உன்கிட்ட நான் பேச வரலன்னு சொல்லி பாரு காலிலேயே போய் விழுந்துடுறாங்க. உடனே வந்து சபரி போய் தடுக்கிறாரு. பாரு அப்படி நகர்றாங்க. என்னன்னு தெரில. திவ்யா வந்து அப்படியே முழிச்சு பார்த்துட்டு இருக்கிறத காட்டுறாங்க ப்ரமோவில். ஸோ இதை வச்சுட்டு தான் அவங்க வந்து சப்போர்ட்டுக்கு போயிருக்காங்க போல இருக்குது. ஏன்னா செகண்ட் ப்ரமோவில் வந்து சொல்லியிருப்பாங்க, அவன் பேசும்போது எல்லோரும் சும்மா தானே இருந்தீங்க, இப்போ மட்டும் எல்லோரும் வரீங்கிற மாதிரி ஏதோ சொல்லியிருப்பாங்க. ஸோ இந்த தேர்ட் ப்ரமோ தான் ஃபஸ்ட்டு வருது. அந்த சண்டை முடிஞ்சு அந்த சண்டையோட பிரச்சனையோட கண்டினியூஷனாக தான் செகண்ட் ப்ரமோ வந்திருக்கு. இந்த சண்டையில் தான் நெக்லஸை போய் தூக்கிட்டாங்க போல இருக்குது. பட் இது இதுக்கிடையில் சொல்கிறாங்க, புரளியா உண்மையான்னு தெரியாது, பாரு வந்து டீம் அந்த நெக்லஸை எடுத்துட்டாங்க, திருடிட்டாங்க, எடுத்துட்டாங்கன்னு சொல்லி சொல்கிறாங்க. கன்ஃபார்ம்டாக தெரிஞ்சால் சொல்கிறேன். ஏன்னா இது வந்து இப்போ சும்மா ஒரு ஹைப் க்ரியேட் பண்ணுறதுக்காக புரளி கூட கிளப்பியிருக்கலாம். என்னங்கிறது தெரிஞ்சதுக்கப்புறம் கன்ஃபார்ம்டாக உங்களுக்கு சொல்கிறேன். Thanks for வாட்சிங்.